வணக்கம் மக்களே, இன்றைக்கி பீச்சில் விசிறி வலையில் மீன் பிடிக்க வந்திருக்கிறோம். நான் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் பீச்சில் ஃபிஷிங் பண்ண போவேன். ஏன்னா எப்பயாவது ஒரு தடவை தான் மீன் மாட்டோம். இங்கே சில டைம் நிறைய மீன் மாட்டோம், சில டைம் மீனே மாட்டாது. என்னெல்லாம் மீன் பிடிச்சோம், எப்படி பிடிச்சோம் அப்படிங்கிறத வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி கடலில் மீன் பிடிக்கிற வீடியோ பிடிக்கும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். விசிறி வலை சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கும் விசிறி வலை பற்றி தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மடை மாட்டிக்கிட்டு கலர நல்லா சைஸாக மாடு
இன்னும் மாட்டிக்கினா பாதியில் நிற்கிதுண்ணா. அடிபட்டுது.
அடங்கிற முள் இருக்கான். இது ஏற்கனவே எதுலேயே மாட்டி ஏற்கனவே எதுலேயே மாட்டி மிஸ் ஆகி வலையில் மாட்டி மிஸ் ஆன பொழுது வலையில் மாட்டி மிஸ் ஆன பொழுது ஏற்கனவே அடிபட்டு போகிறா அடிபட்டு வேறு போடுவியா எதுனா
ரொம்ப நாளாக எங்கேயும் அடி வாங்கி அடி வாங்கி நீ வை. எனக்கு ஓட் நிற்கமா பாரு. அதில் இந்த சைடு நிற்காதுண்ணா.
மடவை நிற்க நிற்கும் மடவை நிற்கண்டா மடவை. இந்த இந்த சைஸ் மீன் தான் மாட்டான், இதுக்கு மேலே தான் மாட்டான். இதெல்லாம் போயிடும்.
நோ நான் இறங்கி போனால் அங்கே போகணுண்ணா. அங்கே தானே மீன்.
ஏ இப்படி வைத்து ஐத்து அது வெளியே வந்துரு போதா. பச்சை குட்டி பச்சை குட்டி வெளியே தொங்குது. நம்மளுக்கு தேவையான மீன் அதுதான். மேலே தான் வரணும் நீ. ஆ இருக்கு இருக்கு உள்ள.
பச்சை குட்டி ஆனால் வெளியே வந்துட்டு
நான் தான் சொல்கிறேன், அது வெளியே தொங்கிக்கின்னு இருக்குது. நான் அதில் போட்டால் வெளியே ஓட்டுமாண்ணா?
போதும் போதும். பச்சை பச்சை குட்டி நாங்கள் மெயினாக வந்து அந்த மெயினாக வந்து திருக்கி தூண்டி அடிக்கிறான். பச்சை குட்டி தான் மாட்டிக்கிது. அதான் இல்லை போட்டோம். கடலில் மடை பச்சை குட்டி யாரும் மாடு பார்த்தா வெறும் ஜிலேபியாக மாட்டுது. ஜிலேபியோட சைஸை பாருங்க பாருங்க. கடலில் தான் பிடிச்சிட்டு இருக்கு. ரொம்ப ஏரியில் பிடிக்கல, கடலில் பிடிச்ச ஜிலேபி சைஸை பாருங்க எவ்வளோ பெருசு. நான் சைஸ் கடலில் பிடிச்சிட்டு பாருங்க. இது வந்து மோத்தரம் கடலில் பாறை குட்டி எதுவும் மாட்டுதான் இல்லை. இது மடை வேற மாடு மொதல் ஒரு ஜிலேபி தான் மாட்டுது.
அண்ணா ஏதோ ஒன்று இருக்குண்ணா.
ஏய் ஏய்,
அடிக்க வேற வந்து அறாத போக எதுவும் இல்லை. தலை வகையாக மாட்டிக்குது பக்கமாக இருக்குது. தலை ஏய் மரங்குதுடா இங்கே. கடலில் மீன் பிடிச்சிட்டு இருக்கேன், வெறும் ஜிலேபி மீன். வேறு என்ன சொல்ல, போன வாரில் மொத்தம் ஃபுல்லாக ஜிலேபி, இந்த வாரில் ஃபுல்லாக ஜிலேபி. ஜட்டியோட இருக்கிறான் பார்த்து யாரும் கமெண்ட் பண்ண கமெண்ட்டில் கலாய்க்காதீங்க. நம்ம ஜட்டியோட வீடியோ இப்போ இது வரைக்கும் போட்டதில்லை ஜட்டியோட.
ஏரியில் மீன் பிடிச்சாலும் ஃபேண்ட்டு போடுவோம்.
ஆ பேண்ட் போடுவோம். ஏன்னா தண்ணி உப்பு தண்ணி காயாது சீக்கிரமா. எவ்வளோ ஜிலேபி இருக்கு. என்ன பண்ணுறது
என்ன பண்ணலாம், போட்டுரு. அந்த ஜிலேபி நாங்கள் விட்டுட்டோம், பார்த்துங்க.
அப்படின்னு அப்படி எடுத்துன்னு போகிறோம். ஏன்னா நண்டு மாட்டிக்குது, பெரிய பெரிய நண்டு, கல் நண்டு. கல் நண்டு பச்சை பச்சை நண்டுன்னுவாங்க. சரியான சைஸ். விரல கடிச்சு எடுத்து துண்டாகிடும். இந்த மாதிரி பயங்கரமாக மாட்டிக்குது. இப்போ எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கிறதா இப்போ பெரியது பாறையில் உள்ளே விட்டு விட்டுன்னா அவ்வளோதான் இருக்காது. ஏன்னா எடுக்கிறது பெரிய கஷ்டம். இப்போ என்ன பண்ண, இது இப்போ ஃபுல்லாக மாட்டி மாட்டிக்கிட்டு இருக்கும், ஃபுல்லாக கடிச்சிக்கும் வலையை. ஓடி போச்சா? ஏன்னா இது இது கொஞ்சம் பெரிய கண்ணி வேலை, பொடி வேலை தான் கரெக்டு. வெள்ளை வேலை கடலில் பிடிக்குது. ஏன்னா சின்ன மீன் விட மாட்டோம். இதனால மீன் ஜம்ப் ஆகிடும்.
இதில் எல்லாம் பூந்து வெளியே போகுது.
ஆ கொஞ்சம் சைஸான மீன் தான் மாட்டோம். நண்டு மாட்டுச்சு. இன்னைக்கு கடலில் மீன் பிடிக்காது. நான் பொதுவாக கடலில் அவ்வளோ மீன் பிடிக்கிறதில்ல. ஏன்னா நான் வந்து சில டைம் வந்து எப்பயாச்சும் ஒரு தான் மீன் மாட்டோம். அப்புறம் நேரம் நம்ம